கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கல்வாரி மகிமையின் ஊழியத்திலிருந்து உங்களை நானும் அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயும் சேர்ந்து இணைந்து உங்களை மனதார வாழ்த்துகிறோம். நீங்க கடந்த 11 மாதங்களை கடந்து இந்த 12ஆம் மாதம் 1ஆம் தேதியில உங்களை பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் அநேகர் இந்த யூடியூப்பை பார்க்குறீங்க, அநேகருக்கு பகிர்ந்து கொள்றீங்க, அநேகரிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வருகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற ஆண்டு வித்தியாசமான காரியத்தை கர்த்தர் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 12ஆம் மாதம் 1ஆம் தேதி உயிர்த்தெழுந்த நாள் நல்ல காலை வேளையில ஒரு காரியம் என்ன என்றால், ஆண்டவர் சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், இந்த வருஷத்தினுடைய 12ஆம் மாதம் 11 மாதங்களை கடந்து 12ஆம் மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிறோம். இந்த 12ஆம் மாதத்தில் ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு வாக்குத்தத்த செய்தியாக எடுத்துக்கொள்வோம். அது வாக்குத்தத்த செய்தி போல இருக்கா இல்லையாங்கிறது இல்லை, ஆனால் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இன்றைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். இன்னைக்கு உலகம் முழுவதும் பாருங்க, இருள கிடக்கிறது. சாப இருள், பாவ இருள், அந்தகாரத்தினுடைய இருள கிடக்கிறது. இந்த இருளில் இருக்கிற ஜனங்கள் அந்த இருளை விட்டு வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. வெளிச்சத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்களால வர முடியாம தவிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? வழி சரியா தெரியவில்லை. இயேசு சொல்றாரு, வழி தெரியாதவங்களை பார்த்து சொல்றாரு, நான் தாப்பா வழி. யோவான் 4:14-6 சொல்றாரு, நான் தான் வழி, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திற்கு பரலோக ராஜ்யத்துக்கு வரமாட்டான். ஒளியில் உள்ள ராஜ்யம் அது, ஒளியில் உள்ள சுதந்திரம் அது. அந்த சுதந்திரத்துக்கு வருவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த உலகத்துக்கு இயேசு வந்த நோக்கம் என்ன தெரியுமா? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு சொல்லி.
இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் அவர் சொல்றாரு, அவர் செபுலோன் நப்தலி நாடுகள் வழியாக அவர் இந்த வெளிச்சத்தை குறித்து, இந்த நற்செய்தியை குறித்து அவர் கடலோர பகுதிகளில் பிரசங்கித்துக் கொண்டு வருகிறார். வருகிற வழியில் அவர் சொல்ற ஒரு காரியம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த மக்கள் இருளிலே வாழ்ந்து இருளிலே நடந்து மனம் சலித்து போய் வாழ்க்கையில வழி தெரியாமல் தடுமாறிக்கொண்டு தவித்திருந்த மக்கள் தான் இந்த செபுலோன் நாட்டு மக்கள், நப்தலி நாட்டு மக்கள் எல்லாரும் கடலோர பகுதியில் உள்ளவர்கள். அது இயேசு போய் அவங்களுக்கு என்ன செய்யறாருன்னா இந்த சுவிசேஷத்தை கொண்டு வருகிறார், இந்த நற்செய்தியை கொண்டு வருகிறார். இருளில் இருக்கிற ஜனங்களே, உங்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு ஒளி இருக்கிறது, உங்களுக்கு ஒரு பிரகாச வாழ்க்கை இருக்கிறது. என்ன? என்னை சார்ந்து என்னை ஏற்றுக்கொண்டு என்னை பின்பற்றுவீர்களானால் இருள் விலகும், அந்தகாரம் விலகும், அடிமைத்தனம் விலகும். நீங்க இத்தனை காலமும் துக்கப்பட்ட, துயரப்பட்ட, வருத்தப்பட்ட எல்லாம் மாறும். இயேசுவாகிய நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை உண்டாக்குவேன். இன்னைக்கு இந்த காலங்கள்ல இருள கிடக்கிறாங்க மக்கள்லாம், இருள தவிக்கிறாங்க. அதாவது இருள பாருங்க, லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிட்டுனா ஒரே இருட்டா இருக்கும், வழி தெரியாது, பாதை தெரியாது. அதை போலத்தான் இன்றைக்கு இந்த உலகத்துல இருளில் இருக்கிற ஜனங்கள் வழி தெரியாம தடுமாறிக்கொண்டு தவித்து புலம்பி அலைகிற அவல நிலை நிறைய இருக்குது. பாருங்க, இந்த இருளானது என்ன செய்து பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா என்னன்னு கேட்டா அவளை அப்படியே நரகாக்கினை கொண்டு போயிருது. அதனால தான் அவர் சொல்றாரு, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி, நல்லா கவனிக்கணும், இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தேவனுடைய குமாரனுடைய அன்பின் ராஜ்யத்திற்கு நம்மளை உட்படுத்தி இருக்கிறார். இப்ப நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டா, மனம் திரும்பினா, ரட்சிக்கப்பட்டா, புது வாழ்க்கை வாழ்ந்தால், புது சிருஷ்டியா இருந்தால் உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை அதோடு முடிந்து போவதில்லை. அந்த வாழ்க்கையை தேவன் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு வைக்கிறார். அப்ப இந்த உலகத்துல, இந்த பூமியில தான் வாழ்றோம். இந்த பூமியில வாழ்ந்த காலத்துல இருளில் இருந்த நம்மை ஒருவர் வந்து சொல்றார், இயேசுவை நேசிங்க, இயேசு உங்களை நேசிக்கிறாரு.
இயேசுதான் ரட்சகர் அப்படிலாம் சொன்ன உடனே ஒரு காலகட்டத்தில் அவங்க அதை நினைக்கிறாங்க, மனம் திரும்புறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க. அவங்களுக்கு தான் தேவன் ஒரு விடுதலையை கொடுக்கிறார். ஏற்றுக்கொண்டவங்களுக்கு ஒரு விடுதலை. என்ன விடுதலை? பாவ அடிமைத்தனத்திலிருந்து, சாப அடிமைத்தனத்திலிருந்து, இருள இருந்து, வியாதி என்கிற இருள இருந்து, சாபம் என்கிற இருள இருந்து விடுதலையாக்கி அவர்களை தலை நிமிரச் செய்கிறார். தலை நிமிரச் செய்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தலை குனிந்து வாழ்றாங்க, துக்கத்தோடு வாழ்றாங்க, வருத்தத்தோடு வாழ்றாங்க. ஏதோ ஒரு வருத்தம் உடைய மனசை போட்டு அழுத்தி கொண்டிருக்கிறது. இதுக்காக செபித்து பார்க்கிறார்கள், முடியல. சபைக்கு போறாங்க. சபைக்கு போற மக்களுடைய நிலைமையும் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த இருளானது உள்ளுக்குள்ள இருந்து அவங்களை வருத்தப்படுத்துது. அதனால அவர் சொல்றாரு, இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரணும், வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்ன உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். இன்றைக்கு இருளில் இருக்கிற உங்களை கர்த்தர் இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்து வெளிச்சத்தின் பிள்ளையாய் பகலுக்குரியவனாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அப்போ இந்த உலக வாழ்க்கையில இயேசுவை தவிர வேற யாரும் உங்களுக்கு வெளிச்சத்தை தர முடியாது, இளைப்பாறுதலை தர முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால சங்கீதக்காரனாய் தாவீது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடு நசுக்கி வெகு காலத்திற்கு முன்பாக மரித்தவரை போல என் இருளில் இருக்க பண்ணுகிறான். இருளில் இருக்க பண்ணுகிறான் சத்துரு. அப்போ இந்த இருளெல்லாம் நீங்கிட்டா வெளிச்சம் வந்துடும். வெளிச்சம் வந்தோடனே ஒரு சந்தோஷம் வந்துடும். அதனால்தான் சங்கீதம் 36:9 கர்த்தாவே ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் அப்படின்றான். உம்முடைய வெளிச்சத்துல வெளிச்சம் காண. அப்ப வெளிச்சம் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு அவசியம் தேவை, மிக மிக அவசியம் தேவை. வெளிச்சம் என்பது உங்க வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமாய் தேவை. என்ன? வெளிச்சம். இருளை விட்டு வெளியே வாங்க, புது வாழ்க்கை இருக்கு, வசந்த காலம் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, இந்த உயிர்த்தெழுந்த நாள், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? எல்லாரும் காலைல சபைக்கு போறதுக்கு நீங்க எல்லாம் ஆயத்தப்படுவீங்க. ஒரு காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய வேதம் தான் வெளிச்சம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை தான் வெளிச்சம். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி அப்படின்றார். அப்ப வேதமே வெளிச்சம், வேதம் தான் வெளிச்சத்தை காட்டுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மனதில் வைத்து வாழ வேண்டும். பிரியமான தேவஜனமே, வாழ்க்கை என்பது ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்துல நம்மளோடு கூட கர்த்தர் வரணும்.
இந்த எம்மாவு சீஷரோடு கூட கர்த்தர் பேசிட்டு போறார் இல்லையா? அவர் பேசிட்டு போகும்பொழுது அவங்க சொல்றாங்க, வழியில் அவர் நம்மோடு கூட வேத வசனத்தை விளங்க காட்டின பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது என்றார், பிரகாசித்தது அப்படின்றார். அப்ப வாழ்க்கை பிரகாசிக்கணும்னா இயேசு இல்லாமல் பிரகாசிக்க முடியாது. இயேசு இல்லாம மகிழ்ச்சி இருக்காது. இயேசு இல்லாம வாழ்க்கையில ஒன்றுமே இல்லைங்க. எல்லாமே இயேசு. அதனால தான் பாட்டு கூட பாடுறோம், எல்லாம் இயேசுவேன்னு பாடுறோம்ல, எல்லாமே இயேசு தான். உங்க வாழ்க்கைக்கு தேவையான காரியத்தை அத்தனையும் இயேசுவின் மூலமா நீங்க அனுபவிக்கலாம். இயேசுவின் மூலமா உங்க வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நீங்க அனுபவிக்கலாமே. இது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஆனபடினாலே வாழ்க்கையில நீங்க இருள்ல இருக்கிறீங்களா வெளிச்சத்துல இருக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி உங்களை கேளுங்க. உண்மையா சொல்றேன், ஒரு கேள்வி, நான் இருள்ல இருக்கிறேனா வெளிச்சத்துல இருக்கிறேனா? இருள்ல இருந்தா தடவி தான் தெரியணும், வெளிச்சத்துல இருந்தா நேர்பாதையில் அழகா போகலாம். அதனால்தான் எரேமியா 6:16 சொல்றாரு, வழிகளில் நின்று பூர்வ பாதை எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழியில நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகுன்றார். அப்போ வழி, சரியான வழியில நடப்பதற்கு தான் இயேசு சொல்றார், நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன், என்னை அல்லாமல் ஒரு காரியம் நடக்காது, என்னை அல்லாமல் ஒன்று நடக்காது. என்னாலே ராஜாக்கள் ஆளுகை செய்கிறார்கள், என்னாலே அதிகாரிகள் ஆளுகை செய்கிறார்கள், என்னாலே சுகவாழ்வு உண்டாகிறது என்று இயேசு திரும்ப திரும்ப சொல்லுகிறார். இந்த வாழ்க்கையில நாம் அனுபவிக்க வேண்டிய நன்மைகள் நிறைய இருக்கு, அதெல்லாம் நீங்க மறந்துடாதீங்க. இந்த வாழ்க்கையில நீங்க அனுபவிக்க வேண்டிய நன்மை இருக்கு. என்ன இருக்கு? சமாதானம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, ஐஸ்வர்யம் இருக்கு, மகிமை இருக்கு, பிரசன்னம் இருக்கு, வல்லமை இருக்கு, ஆளுகை இருக்கு, அதிகாரம் இருக்கு. எவ்வளவோ காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். கொஞ்சம் வந்துதான் பாருங்களேன். இதை கேட்கிற காணொலியை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கொஞ்சம் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து பாருங்க, உங்க இருள் விலகிறோம். வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய பேர் தரித்திரம் என்கிற இருள்ல இருக்கிறாங்க, வியாதி என்கிற இருள்ல இருக்கிறாங்க, நெருக்கம் அது ஒரு இருள் தான், அந்தகாரம் ஒரு இருள், சமாதானம் இல்லாம எத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமா? அப்ப இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? நீ வெளிச்சத்துக்கு வா, வெளிச்சத்துக்குள்ளதான் என்ன இருக்கு? சமாதானம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு. ஏன்னா அவர் தான் வெளிச்சம், அவர் தான் ஒளி, அவர் தான் பிரகாசம். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு. அந்த இயேசுவை மாத்திரம் சார்ந்திருந்து இயேசுவை பற்றி கொண்டு, ஆண்டவரே நீர் எனக்கு அந்த இருளின் அதிகாரத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி குமாரனுடைய அன்பின் ராஜ்யத்திற்குள்ளே என்னை உட்படுத்தி சமாதான வாழ்வை தந்து, என்ன நீங்க சொன்னீங்களா, சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உனக்கு தருகிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா, அந்த சமாதானத்தை கொடுத்து சுக வாழ்வை உண்டாக்குவீராக. ஏசாயா 58:8 சொன்ன போல, விடியற்காலத்து வெளுப்பை போல உன் சுக வாழ்வு துளிர்க்கும். விடிய காலத்து வெளிச்சத்துல சுக வாழ்வு துளிர்க்குமா? வெளிச்சம் முக்கியங்க, வெளிச்சம் முக்கியம். அதனால்தான் அவர் திரும்ப திரும்ப அழுத்துற ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருளை விட்டு வெளியே வா. இயேசு 12:46 அதான் சொல்றாரு, வெளிச்சம். வாழ்க்கையில வெளிச்சத்துல நடந்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். இருள நடந்தா மகிழ்ச்சி உண்டாகுது. இரவு நேரங்கள் என்ன நடக்கும் தெரியுமா? விபச்சாரம் வேசித்தனம் நடக்கும். ஏவல் சூனியங்கள் செய்வதற்கு மாந்திரவாதிகள் ஆயத்தப்படுவார்கள். இதனால தான் இன்னைக்கு தேசம் கெட்டு போக காரணம் தெரியுமா? இருள தான் பயம் உண்டாகும், இருள குழப்பம் உண்டாகும். ஆனால் வெளிச்சத்துல வந்தா மன தெளிவு உண்டாகும். நீங்க மன தெளிவோடு வாழணும் அப்படின்னா, மன மகிழ்ச்சியாய் வாழணும்னா இயேசுவை தவிர வேற வழியே கிடையாது, மார்க்கமே கிடையாது. இந்த இயேசுவுக்கு ஒரு முதலிடம் கொடுங்க. ஏன்? உங்க இருளை விலக்குவார், அந்தகாரத்தை விலக்குவார், அடிமைத்தனத்தை விலக்குவார், சிறையிருப்பை விலக்குவார். புது வாழ்க்கை வாழலாம். ஜீவன் சரியா இருந்தாதான் ஜீவியம் சரியா இருக்கும். சத்தியம் உங்களை நிரப்பினால்தான் நீங்க சமாதானமாய் வாழ முடியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதிலிருந்து விடுதலை? இருளின் அதிகாரத்தில் இருந்து, பாவ அதிகாரத்திலிருந்து, சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து. சாத்தான் எப்பவுமே என்னன்னு கேட்டீங்கன்னா அடிமைத்தனத்திலே வச்சிருக்கணும்னு நினைப்பான். ஆனா தேவன் அப்படி இல்லை. விடுதலையோடு கூட எழும்பி வாங்க, ஆர்ப்பரிங்க, மகிழ்ச்சியாயிருங்க, விசுவாசத்துல நிலைத்திருங்க, தேவ அன்பில களி கூறுங்க, வாழ்க்கையை கொண்டாடலாமே. உங்க கணவன் மனைவி பிள்ளைகளாய் சேர்ந்து இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த இருளை விட்டு எங்களை விலக்கி வெளிச்சத்திற்குள்ளே கொண்டு வரும் ஆண்டவரே, வெளிச்சமாய் நாங்கள் மாற வேண்டும், உதவி செய்யுங்க. கேட்கலாமே, கேட்கலாமே. வாழ்க்கையில ஒரு முறை தான் வாழ போறோம். இந்த ஒரு முறை வாழ்க்கை ஒரு நாள் முடியும். முடிவதற்கு முன்பதாக நீங்க வெளிச்சத்தின் பிள்ளையாய் இருந்து வெளிச்சத்தின் பிள்ளையாய் வாழ்ந்து வெளிச்சத்துக்குள்ளே பிரவேசித்து விடுங்கள். இருளை பற்றி நினைக்காதீங்க. இருள் வந்தாலே வேதனை உண்டாயிரும், வெளிச்சம் வந்தா மகிழ்ச்சி உண்டாயிரும்.
உங்க கஷ்ட காலங்கள்லாம் இந்த 2024 முடியும். 25ல உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் அலை அலையாய் கொண்டு வருவார். மகிழ்ச்சி என்கிற, ஆசீர்வாதம் என்கிற, ஆரோக்கியம் என்கிற ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 7 விதமான ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில அப்படியே வந்து பலிக்கும். நீங்கள் சுகமாய் வாழ்வீர்கள். ஆனபடினாலேதான் இயேசு மறுபடியும் சொல்றாரு, நான் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறேன், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். எவ்வளவு அழகா சொல்ல தெரியுமா? நான் தான் ஒளி, நான் தான் வெளிச்சம், நான் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவர். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி அந்த ஒளி. அதனால் தான் அவர் பிதா சொல்கிறார், இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். இப்ப அந்த வெளிச்சத்தை நாம் மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். வெளிச்சத்தை எங்க பெற்றிருக்கிறோம்? ஆவியில பெற்றிருக்கிறோம். ஆவில ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. ஆவில துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், பாடுகிறோம், களி கூறுகிறோம். எப்படி? மரித்தவனும் மௌனத்தில் இறங்குறவனும் கர்த்தரை துதியார்கள். நாமோ இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் கர்த்தரை துதிப்போமாக அப்படின்றார். அப்போ துதிக்கிற கூட்டம் தான் சந்தோஷமா இருக்கிற கூட்டம். உங்க வாழ்க்கையில துதிக்க முடியலையா? நல்ல கர்த்தரை துதிங்க. உண்மையில் சொல்றேன், நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க. நீங்க தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம் என்பதை மறந்து போகாதீங்க. இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவாராக. நிச்சயமாய் ஒரு மாற்றம் உண்டாகும், உண்டாகும். வெளிச்சம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்கப்படும். இதுவரைக்கும் நீங்க ஒளிஞ்சிருந்தாலும் இனி வரும் நாட்களை கர்த்தர் உங்களை வெளியரங்கமாய் கொண்டு வருவார், வெளிச்சத்தின் பிள்ளையாய் கொண்டு வருவார். இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் உங்க வாழ்க்கையில உங்க இருதயமாகிய இருதயத்திலே அந்த மகிழ்ச்சியை வைக்கும் பொழுது, அந்த வெளிச்சத்தை வைக்கும் பொழுது உங்க வாழ்க்கையெல்லாம் மலர்ந்து களி கூறும். ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுவோமா? நீங்க இந்த பூமியில வாழ்ந்தாலும் ஒளியில் உள்ள பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தில் நீங்க என்ன செய்வீங்க? பங்கடைவீங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை தம்முடைய குமாரனுடைய அன்பின் ராஜ்யத்துக்கு உட்படுத்தின தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லி. அப்ப குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறீங்க, பிரசன்னமா இருக்கிறீங்க, பிரகாசமா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கிறீங்க. அதற்காக நன்றி சொல்லுங்க. இப்படி நான் இருளில் இருக்கிறேன்னு சொல்றவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காய் நன்றி. இந்த காலை வேளையிலும் இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஆண்டவர் வெளிச்சத்தின் பிள்ளையாய் தம்முடைய பிள்ளைகளை மாற்றுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க காலங்களை சமயங்களை மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். உம்முடைய கரத்தில் ஒப்பு செபிக்கிறேன், பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளை வெளிச்சத்தின் பிள்ளையாய் கர்த்தர் மாற்றி நிறுத்துகிறார். கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.